அனைவருக்கும் வணக்கம். இந்த 2025ல டிசம்பர் மந்த் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்ப நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது ஐந்தாவது ராசியா வரக்கூடியது சிம்மம். சிம்மத்துக்கு இந்த டிசம்பர் மந்த் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த டிசம்பர் மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு, கிரகங்கள்லாம் எந்தெந்த இடங்கள்ல டிராவல் பண்ணுது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் டீடைலா நம்ம அனலைஸ் பண்ணலாம். இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்துல கேது, அவர் எந்த சேஞ்சஸும் பண்ணல. ஏதாச்சும் சுபகிரகத்துடைய பார்வை இருக்கான்னு பார்த்தா அதுவும் இல்ல. அடுத்தது வந்து பார்த்தோன்னா மூன்றாம் இடத்துல புதன். புதன் எந்த இடத்துல இருந்தாலும் ஸ்கோர் பண்ணிடுவாரு, அதனால அது பிரச்சனை இல்லை. அடுத்தது நான்காம் இடத்துல சூரியன், சுக்கிரன், செவ்வாய். இதுல வந்து செவ்வாய் ஆட்சியா இருப்பாரு. சூரியன் வந்து கேந்திரஸ்தானமான நான்காம் இடத்துல டிராவல் பண்றாரு. நல்ல அமைப்பு தான், பெருசா நெகட்டிவ் இல்ல. அடுத்தது ஏழாம் இடத்துல ராகு. ராகு எந்த சேஞ்சஸும் பண்ணல. மேலும் செவ்வாயுடைய பார்வையிலையும் டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. அடுத்து சனி, அஷ்டம சனி ரீஸ்டார்ட் ஆயிட்டு. சோ அது ஒரு முக்கியமான இன்டிமேஷன். டிசம்பர் மந்த்ல சனி வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில டிராவல் பண்றாரு. அஷ்டம சனி ரீஸ்டார்ட் ஆயிட்டு. சோ அது வந்து இந்த மந்த்ல இருக்கக்கூடிய ஒரு மெயினான ஒரு பார்ட்டா இருக்கு. அடுத்து குரு நமக்கு 12ஆம் இடத்துல வக்ரத்துல இருக்காரு. இந்த மாதத்துல குருவும் சில மேஜரான சேஞ்சஸ் பண்றாரு. இந்த மாதத்துடைய இந்த கிரக பெயர்ச்சிகளை பொறுத்த வரைக்கும் 7ஆம் தேதி செவ்வாய் வந்து நமக்கு ஐந்தாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுறாரு. அதே போல 6ஆம் தேதி புதன் வந்து நமக்கு நான்காம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுறாரு, சூரியனோட இணையறாரு. கரெக்டா 15ஆம் தேதி சூரியன் நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு. சோ அதுவும் ஒரு பாசிட்டிவான அமைப்பு தான். அதனை தொடர்ந்து பார்க்கும்போது கரெக்டா 19ஆம் தேதி குரு பகவான் வக்ரத்துல டிராவல் ஆகி மீண்டும் மிதுனத்துக்கே டிரான்சிட் ஆகுறாரு. சோ அது ஒரு முக்கியமான பயிற்சி, வக்ர பயிற்சி, குருவுடைய பயிற்சி. அடுத்து வந்து 28ஆம் தேதி புதன் நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி மீண்டும் புதனும் சூரியனும் காம்பினேஷன் ஆகுறாங்க. ஸோ இதுதான் இந்த டிசம்பர் மந்த்துக்கான பிளானட்டரி பொசிஷன். இப்போ டிசம்பர் மந்த் ராசி பலன்களை நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி ரீஸ்டார்ட் ஆயிட்டு, அதனால என்டையர் விஷயம் எல்லாத்துலயும் நம்ம கொஞ்சம் அவேர்னஸா டிராவல் பண்ண வேண்டியது அவசியம். ஸோ இதை நான் ஒரு ஃபர்ஸ்ட் இன்டிமேஷனா கொடுத்துட்றேன். ஏன்னா அஷ்டம சனியில வந்து மேக்சிமம் பார்த்தோன்னா நிறைய பேருக்கு காரிய தடை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்துடும். எந்த விஷயத்தை தொட்டாலும் அது தடைபடுற அமைப்பு, எதுலையுமே ஒரு திருப்தி கிடைக்கல அப்படிங்கிற அமைப்பு அஷ்டம சனி கொடுத்துரும். உங்களுக்கு யோக தசையே நடந்தாலும் அந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் ஒரு மாதிரி நம்முடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப ஒரு மாதிரியான சில ப்ரெஷர்ஸ் அதை கொடுக்கும். அது ஒரு டிஃப்ரெண்டான வைப்ரேஷனை கொடுக்கும். அது வந்து அஷ்டம சனி காலகட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த பெயின் என்னன்னு புரியும். அதனால அது எதை தொட்டாலும் நம்ம வந்துட்டு ஒரு முறைக்கு 3 முறை நம்ம ட்ரை பண்ணும்போது தான் அது பாசிட்டிவான ரிசல்ட்டே கொடுக்கும். ஸ்டார்டிங்ல ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் பண்ணும். ஸோ அதுதான் அஷ்டம சனி நம்ம சொல்றது. அதே மாதிரி இன்னொரு விஷயம், இந்த மாதத்துல உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கோங்க. ஹெல்த்ல கொஞ்சம் தனிப்பட்ட அக்கறை செலுத்திக்கிறது நல்லது. அதே போல உங்களுடைய மன ஆரோக்கியத்துல தனிப்பட்ட அக்கறை செலுத்திக்கிறது நல்லது. கண்டிப்பா அந்த மந்த்ல நீங்க வந்து மெடிடேஷனை ஸ்டார்ட் பண்ணிடணும். அல்லது உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, இப்படி ஏதாச்சும் ஒரு சைடை நீங்க வந்து கிரியேட் பண்ணிடணும். அல்லது சனியுடைய பார்வை ஐந்தாம் பாவத்துல விழுறதுனால குலதெய்வம் அந்த அந்த சார்ந்த அந்த வழிபாடு சார்ந்த விஷயங்கள்ல சில தடை தாமதங்களையும் கொடுக்கும். குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாத தடை தாமதங்களையும் கொடுக்கும். அதுலயும் மாற்றுக்கிறது இல்லை. ஸோ இதை நான் ஃபர்ஸ்ட் ஒரு இன்டிமேஷன் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இதை கொடுத்துட்டேன். இப்போ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஜென்ம கேது நல்ல ஆக்டிவ்ல இருக்கு. ஜென்மஸ்தானத்துல கேதுவுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது நிறைய குழப்பத்தை குறிக்குது, சந்தேக குணத்தை குறிக்குது. ஏதோ ஒரு விஷயத்துக்கு சந்தேகப்படுறீங்க, ஏதோ ஒரு விஷயத்தை நினைச்சு ரொம்ப ஓவரா யோசிச்சு குழப்பிக்கிறீங்க, மைண்ட் ஃப்ரீயா இல்ல, மைண்ட்ல நிறைய விஷயம் ஓடிக்கிட்டு இருக்கு, தூக்கமின்மைங்கிற பிரச்சனையை கொடுத்துருது, சரியான தூக்கம் வர மாட்டேங்குது, மைண்ட் எனி டைம் ஆக்டிவ்லே இருக்கு, தூக்கமே வர மாட்டேதுங்கிற ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்கும். இதுதான் அந்த ஜென்ம கேது பேசிக்கா பண்ணும். அடுத்து ரெண்டாம் இடத்துல சனி பகவானுடைய பார்வை, ரெண்டாம் அதிபதி புதன் நான்காம் இடத்துல. சோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் புதன் வந்து 4, 3, 5 இந்த பாவங்களை டிராவல் பண்ணுவாரு. ஆல்மோஸ்ட் பார்த்தோம்னா சனி பகவானுடைய பார்வைக்குள்ளேயும் வந்துடுறாரு. ரெண்டாம் இடமும் சனியுடைய பார்வையில இருக்கு. குடும்பத்துல ஒரு மாதிரி சுமையான அமைப்பை காமிக்குது. ஃபேமிலியில ஏதாச்சும் ஒரு விஷயத்தை புதுசா ட்ரை பண்றீங்க, மாற்றம் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த முயற்சியை இது காமிக்குது. அதே மாதிரி ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரும் வந்து ஒரு ஒருமித்து வரமாட்டாங்க. இப்ப நீங்க ஒரு ஐடியால இருக்கீங்க, உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒரு ஐடியால இருக்காங்க, யாரும் ஒத்து வர மாட்டாங்க உங்களோட ஐடியாவுக்கு. அந்த ஒரு இந்த ஒரு டிஃப்ரெண்ட் வேஜஸ் அது காமிக்குது. அடுத்து நம்ம முக்கியமா பாக்குறது குடும்பத்துல அதிகமான வாக்குவாதத்தை கொடுத்துரும். நிறைய ஆர்குமெண்ட் வரதுக்குலாம் வாய்ப்பு இருக்கு. அதுல பேச்சு வார்த்தையில நம்ம கொஞ்சம் கவனமாவே இருந்துக்கணும். நம்ம வெளியிடக்கூடிய வார்த்தைகளுக்கு நம்ம தான் அத்தாரிட்டி அப்படிங்கிறதுனால, நம்ம தான் பதில் சொல்லி ஆகணும் அப்படிங்கிறதுனால நம்ம வார்த்தைகளை நம்ம யோசிச்சு சரியான முறையில பிரயோகப்படுத்துறது ரொம்ப நல்லது. நல்ல வார்த்தைகளை ரொம்ப கவனமா இருக்கணும். அந்த ஆர்குமெண்ட் குடும்பத்துல ஆர்குமெண்ட்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. தொழில் நிமித்தமாக, உத்தியோக நிமித்தமாக ஃபேமிலி விட்டு பிரிஞ்சு இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குது, அல்லது கல்வி நிமித்தமாக ஃபேமிலி விட்டு பிரிஞ்சு இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குதுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட்டை கொடுக்கும். ஃபேமிலி கூடவே இருக்கிறவங்க, ஃபேமிலி கூடவே டிராவல் பண்ணக்கூடியவங்க, இவங்கெல்லாம் வந்து வார்த்தைகளை ரொம்ப கவனமா இருந்துக்கணும். அடுத்த இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் உத்தியோகம் இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது 10ஆம் இடத்தை சனி பகவான் பார்த்துடுறாரு. அல்ல உத்தியோகத்துல ஒரு மாதிரி ப்ரெஷரா போகுது, உத்தியோகம் பாக்குறதுக்கு பிடிக்கல, இந்த உத்தியோகத்தை விட்டுலாமா அல்லது ஏதாச்சும் சேஞ்சஸ் பண்ணலாமாங்கிற ஐடியா வருது. 10ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து 4ஆம் இடத்துல இருக்காரு, ஆவரேஜா இருக்காரு, சூரியனோட இணைஞ்சிருக்காரு. இந்த மாதத்துல சுக்கிரன் எந்த சேஞ்சஸும் பண்ணல. இந்த மாதம் வந்து தொழில் உத்தியோகத்துல ப்ரெஷர் இருந்தாலும் அப்படியே அப்படியே நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி டிராவல் பண்ணும். எதுவும் நெகட்டிவா பெரிய அளவுல இருக்காது. அல்ல தொழில் உத்தியோகம் ஓரளவுக்கு ஓகே, பாசிட்டிவா தான் இருக்கு. அல்ல அஷ்டம சனி நடக்கிறதுனால அவசரப்பட்டு ஏதாச்சும் சேஞ்சஸ் பண்றேன்னு போய் மாட்டிக்க வேண்டாம் ஒண்ணு. அதே போல பிசினஸ் பீப்புளா இருக்கீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்ல ரொம்ப கரரா இருந்துக்குங்க, ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. பணத்தை கொண்டு போய் எதுலயாச்சும் இன்வெஸ்ட் பண்ணி மாட்டிக்க வேண்டாம். ஸோ அதுல நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். மற்றபடி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் 10ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல அமர்ந்து 10ஆம் இடத்தையே பார்வையிடுறதுனால மேஜரா எந்த ட்ரபிளும் இருக்காது. தொழில் உத்தியோகத்துல கொஞ்சம் ப்ரெஷர் அமைப்பு இருக்கும், ஆனா அதை நீங்க சமாளிச்சிடுவீங்க, சமாளிக்கிற அமைப்புல தான் இருக்கு. அதனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு ஸ்மூத்தா நகர்ந்துரும் தொழில் உத்தியோகம். அடுத்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் முதல் 19 நாள் பொருளாதார ரீதியா நிறைய தடுமாற்றங்களை கொடுக்கும். பண தேவைகள் அதிகரிக்கும். இப்ப வந்து சிம்மத்துக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா பொருளாதாரம் தான் ஒரு பெரிய தடையா இருக்கும். ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைக்கிறீங்க, ஒரு விஷயத்தை மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, உங்களுடைய எண்ணத்தை நிறைவேற்றணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கு பொருளாதாரம் உங்களுக்கு பெரிய தடையா இருக்கும். ஏதோ ஒரு விதத்துல பொருளாதார ரீதியா லாக் ஆயிருப்பீங்க. ஒண்ணு கடன் சுமையில போய் மாட்டிருப்பீங்க, அல்லது யாருக்காச்சும் கடன் உதவி கொடுத்து மாட்டிருப்பீங்க. இப்படி வந்து ஏதோ ஒரு விதத்துல பொருளாதார ரீதியா ஏதாச்சும் ஒரு இக்க வச்சிருக்கும். இல்ல பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முதல் 19 நாள் கொஞ்சம் வீக்கா இருக்கு. செகண்ட் ஹாஃப்லாம் பரவாயில்ல. 11ஆம் இடத்துக்கு குரு டிரான்சிட் ஆயிடுறாரு. வக்ரமா இருந்தாலும் அது வந்து உங்களுக்கு வந்து செலவுகளை கொஞ்சம் குறைக்குது, பண தேவைகளை கொஞ்சம் உங்களுடைய எண்ணங்களை பூர்த்தி பண்ணுது, ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு ஒரு நல்ல வருமானத்தையும் கொடுத்துருது. அதெல்லாம் 19ஆம் தேதிக்கு மேல. ஆனா ஃபர்ஸ்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் பணம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில தடுமாற்றங்கள் இருக்கும், பண தேவைகள் அதிகமா இருக்கும். முதல் 19 நாள் கொஞ்சம் கடினமா இருக்கும். 19ஆம் தேதிக்கு மேல எல்லாமே மெல்ல மெல்ல சரியாக ஆரம்பிக்கும். அடுத்து திருமண முயற்சி நம்ம அனலைஸ் பண்ணும்போது 1 and 7ல ராகு கேது அதெல்லாம் நல்லா பொருத்தம்லாம் சரியா பார்த்து பண்ண வேண்டியது அவசியம். 19ஆம் தேதி வரைக்கும் ஆவரேஜா தான் இருக்கு. 19ஆம் தேதி வரைக்கும் அவ்வளோவா ஃபேவரா இல்ல. திருமண முயற்சி, திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் நிறைய தடை தாமதம் தடுமாற்றங்களை குறிக்குது. 19ஆம் தேதிக்கு மேல தடை தாமதத்தோட சுப செய்திகள் கிடைக்கும். இருப்பினும் சரியான பொருத்தங்களை பார்த்து பண்ணணும். மேட்சஸ் இல்லாத ஜாதகம்லாம் அதிகமா கிடைக்கும். பொருத்தம் இல்லாத ஜாதகம்லாம் நிறைய உங்க கைக்கு வரும். அல்ல திருமண முயற்சியில இருக்கிறவங்க 19ஆம் தேதிக்கு மேல திருமணம் சார்ந்த முயற்சிகளை வச்சுக்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். பொருத்தம் சரியா பார்த்து பண்ண வேண்டியது அவசியம். அதை நான் வந்து உங்களுக்கு தெளிவா சொல்லிட்டேன். அடுத்தது வந்து திருமண வாழ்க்கை. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் 19ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் ஒரு மாதிரி டஃபா போற மாதிரி இருக்கும். வாழ்க்கை துணையோட ஒத்து போகாத ஒரு அமைப்பு, வாழ்க்கை துணையோட நிறைய ஆர்குமெண்ட், அல்லது வாழ்க்கை துணைக்கு உடல் ஆரோக்கிய ரீதியா பிரச்சனை, இப்படி ஏதோ ஒரு மாதிரி கொஞ்சம் டஃபா போற மாதிரி இருக்கும். ஆனா 19ஆம் தேதிக்கு மேல இதெல்லாம் ஆல்மோஸ்ட் சரியாக ஆரம்பிக்கும். திருமண வாழ்க்கையில இருந்த சுமையான அமைப்பு, வாழ்க்கை துணையால ஏற்பட்ட மன உளைச்சல் இதெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். ஆனா வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங்கோட இருக்கணும். ஏன்னா 7ஆம் அதிபதி அஷ்டமத்துல போய் உட்கார்ந்துட்டாரு. ஆதிபத்திய விசேஷம் இல்லாத ஒரு அமைப்புல இருக்காரு. அதெல்லாம் வந்து இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல கேர்ஃபுல்லா இருக்கணும். 7ல ராகு இருக்கிறதுனால ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் டஃபா போகும். வாழ்க்கை துணையோட ஒரு போராட்ட அமைப்பை கொடுக்கும். ஆனா செகண்ட் ஹாஃப்ல அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். இருப்பினும் இந்த அஷ்டம சனி விலகுற வரைக்கும் வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங்கோட இருக்கணும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம்னா இந்த காலகட்டங்கள்ல தொழில் நிமித்தமாக உத்தியோக நிமித்தமாக வாழ்க்கை துணையை விட்டு பிரிந்து இருக்க வேண்டிய சூழ்நிலைக்குள்ள வைக்கும். அல்லது நீங்க ஒன்னாவே டிராவல் பண்ணக்கூடிய பர்சனா இருக்கீங்க, எப்போதும் நீங்க வாழ்க்கை துணையோடய டிராவல் பண்ணக்கூடிய பர்சனா இருக்கீங்கன்னா அதிகமான ஆர்குமெண்ட்டை கொடுக்கும். அவங்க சொல்றது உங்களுக்கு ஒத்து வராது, நீங்க சொல்றது அவங்களுக்கு ஒத்து வராது. வாழ்க்கை துணையால அதிகமான விரய செலவுகள் ஆகும். இப்படி ஒரு மாதிரி ஆர்குமெண்ட்டை கொடுக்கும், ஒத்து வராத அமைப்புகளை கொடுக்கும். அதனால எனக்கு எது நான் உங்களுக்கு பெஸ்டா ஒரு ரெக்கமெண்டேஷன் பண்ணுவேன்னா, இந்த டைமிங்ல தொழில் நிமித்தமாக உத்தியோக நிமித்தமாகவோ வெளியூர் வெளி மாநிலம் அல்லது வெளிநாடு போறதுக்கான வாய்ப்பு கிடைச்சதுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. அதுலயும் உங்களுக்கு நம்பிக்கையான பர்சன் உங்களை அழைச்சிட்டு போறாங்கன்னா மட்டும் நம்பி போங்க. இல்லைனாக்கா பணத்தை கொடுத்து ஏமாறுற அமைப்பு வந்துடும். அதுலயும் சில வில்லங்கத்தை கொடுக்கும். அஷ்டம சனியில நீங்க எங்க காலை வச்சாலும் கொஞ்சம் பார்த்து தான் வைக்கணும். ஏன்னா திரும்புற இடம்லாம் கண்ணி வெடி வச்சிருப்பாங்க. கொஞ்சம் பார்த்து தான் நம்ம ஸ்டெப்பை வைக்கணும். நீங்க ரொம்ப அதீதமான நம்பிக்கை உள்ளவராகவே இருந்தாலும் உங்களுக்கு அவரே சில நிலைகள்ல உங்களை ஏமாத்துறதுக்குலாம் வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் பார்த்து ரொம்ப இவங்க என்னை ஏமாத்துறதுக்கு வாய்ப்பே இல்லை, ரொம்ப நல்ல பர்சன், எனக்கு ரொம்ப நாளா பழக்கம், ரொம்ப நெருங்கின சொந்தம், இந்த மாதிரி இருக்கிறவங்க இவங்க மாதிரியான பேச்சு கேட்டு நீங்க போறது நல்லது. ஸோ நான் சொல்ல வர பாயிண்ட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மூன்றாவது நபரை நம்பி வெளிநாடு வெளி மாநிலம் போறேன்னு சொல்லி போய் மாட்டிக்காம உங்களுக்கு ரொம்ப நெருக்கமான உங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்ட பர்சன், அவங்க ரெக்கமெண்ட் பண்றாங்கன்னா போலாம். ஏன்னா அவங்க வந்து உங்களுக்கு வந்து துரோகம் பண்றதுக்கோ உங்களுக்கு ப்ராப்ளமேட்டிக்கான பிரச்சனையை கொடுக்கறதுக்கோ வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஸோ அது சார்ந்த வகையில அவங்களை நம்பி நம்ம பயணிக்கலாம். மூன்றாவது நபரை நம்பி எதுலையும் அகலக்கால் வச்சு மாட்டிக்க வேண்டாம். எனவே தொழில் நிமித்தமாகவோ உத்தியோக நிமித்தமாகவோ வாழ்க்கை துணையை விட்டு பிரிந்திருக்கிறது வாய்ப்பு கிடைச்சுன்னா ஸோ அதை நீங்க யூஸ் பண்ணிக்கிறது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்கும். அடுத்தது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்கள், நட்பு வட்டாரம், கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல எல்லாம் ஒரு மாதிரி குழப்பத்தன்மையை கொடுக்கும். அதனால இது சார்ந்த விஷயங்களையும் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். யாரோட சப்போர்ட்டும் இப்ப பெருசா கிடைக்காது, நண்பருடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு பெருசா கிடைக்காது. ஸோ அந்த மாதிரியான அமைப்பு தான். அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்ற விஷயங்களை நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தா உங்களுடைய ஹெல்த், உங்களுடைய மன ஆரோக்கியம் இதுல தனிப்பட்ட அக்கறை செலுத்திக்கோங்கன்னு. ஸோ அதெல்லாம் நீங்க கொஞ்சம் பராமரிச்சு செயல்படும் போது இந்த மாதம் உங்களுக்கு பாசிட்டிவா அமையும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் காட்டிலும் செகண்ட் ஹாஃப் உங்களுக்கு ஓரளவுக்கு பாசிட்டிவான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். குருவுடைய பார்வையெல்லாம் வந்து ராசிநாதன் மேலையும் பிளஸ் ராகு மேலையும் பதிகிறதுனால செகண்ட் ஹாஃப் உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா வரும். வக்ர குருவாவே இருந்தாலும் அவரு பார்வையால ஓரளவுக்கு உங்களுக்கு சுபத்துவ பலன்களை கொடுப்பாரு. எனவே இந்த டிசம்பர் மந்த்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி ரீஸ்டார்ட் ஆன ஒரே காரணத்தினால நம்ம செயல்படுத்தக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் பார்த்து நிதானமா பொறுமையோட செயல்படுத்துறது ஒரு நல்ல பலன்களை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். அதே போல ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை உங்களை ஈடுபடுத்திக்கோங்க. தான தர்மங்கள் செய்யறதுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா அதை அதிகமா பண்ணுங்க. பசியோடு இருக்கக்கூடியவர்களுக்கு ஏதோ ஒரு வேலையாச்சும் உணவு வாங்கி கொடுங்க. அதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் போது அதெல்லாம் பண்றது உங்களுக்கு இந்த அஷ்டம சனியுடைய தாக்கத்தை குறைச்சு கொடுக்கும். அதே போல ஆன்மீகத்துல உங்களை முழுக்க முழுக்க ஈடுபடுத்துகிறது ஒரு பெஸ்ட் ரெமடி. அது உங்களுக்கு மன நிறைவு, மன அமைதியை பெற்றுக் கொடுக்கும். அதே போல மெடிடேஷன் கண்டிப்பா பண்ணிடுங்க. டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க. ஸோ இதெல்லாம் நீங்க சரியா பராமரிக்கும் போது உங்களுக்கு எல்லாமே ஓரளவுக்கு பாசிட்டிவான ரிசல்ட் கொடுக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த அந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது ஒரு கோச்சார பலன்கள் தான். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புக்தி அந்தரம் பிளஸ் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த பிளானட்டரி பொசிஷன், இதை பொறுத்து ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கும். எனவே 100% ப்ரிடிக்ஷன் எடுக்கிறதுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு பண்றது நல்லது. உங்களுக்கு இப்போ என்ன தசா புக்தி நடந்துட்டு இருக்கு, அது யோக தசையா அவயோக தசையா? யோக தசையா இருந்துச்சுன்னா அந்த ஏழரை சனி பிளஸ் வந்து இந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் பண்ணக்கூடிய அந்த கோச்சார கிரகங்களுடைய பாதிப்பு உங்களுக்கு பெரிய அளவுல இருக்காது. அதுவே அவயோக தசையா இருந்துச்சுன்னா அந்த கோச்சாரத்துல சொல்லப்பட்டிருக்க அந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் உங்களுக்கு அதிகமா இருக்கும். ஸோ இதுதான் பாயிண்ட். அதாவது உங்களுக்கு நடக்கிறது யோக தசையா அவயோக தசையா, இந்த கோச்சாரம் உங்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு இம்பாக்ட் பண்ணும் அப்படிங்கிறத உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் பிளஸ் உங்களுடைய ஜாதகத்துல சனி எந்த இடத்துல போர்ஷன் ஆயிருக்காரு பிளஸ் வந்து மற்ற கிரகங்கள்ல எந்தெந்த இடங்கள்ல போர்ஷன் ஆயிருக்கு அதை பொறுத்து ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கும். எனவே உங்க ஜனனகால ஜாதகத்தை கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இந்த கோச்சாரத்தை நீங்க எடுத்து சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு தெளிவு, இன்னும் கொஞ்சம் அதிகமான புரிதல் அப்படிங்கிறது கிடைக்கும். எனவே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து ஒரு வாட்டி ரீட் பண்ணிட்டு இந்த கோச்சாரத்தை நீங்க எடுத்து சூப்பர் கம்போஸ் பண்ணுங்க. அது இன்னும் உங்களுக்கு வந்து தெளிவான ஒரு மனநிலையை கொடுக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு லக்னம், ஒரு ஒரு ராசி, ஒரு ஒரு நட்சத்திரம், இது எல்லாத்துக்கும் ஜெனரல் ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிற ஒரு செக்மெண்ட்ல வாழ்க்கை பலனை நம்ம டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம். அந்த பதிவுலாம் நீங்க பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. அதை பார்க்கும்போது உங்களை பற்றிய உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவு, ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நம்மளுடைய சேனல்ல கோச்சார பொது பலன்கள்லாம் டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிட்டு வரோம். குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, அப்கமிங்ல இருக்கக்கூடிய இந்த குரு வக்ர பெயர்ச்சி பிளஸ் வந்து சனி வக்ர நிவர்த்தி பலன், இதெல்லாம் அப்கமிங்ல நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். அதெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து ரிலீஸ் ஆகும். எனவே அந்த பதிவுகள்லாம் உங்களுக்கு வந்து சேரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பற்றிய ஃபீட்பேக்லாம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்தது உங்களுக்கு என்னென்ன காம்பினேஷன்ஸ்ல வீடியோஸ் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நாங்களும் இன்னும் ரிசர்ச் பண்ணி ஒரு பெஸ்டான சர்வீஸ் உங்களுக்கு கொடுக்கறது நாங்க ட்ரை பண்றோம். And finally, very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.